Hi friends, welcome back my channel. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டே டயட்டில் இருக்கலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், அப்புறம் வந்துட்டு உடம்பை வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொன்னேன், எங்கள் வீட்டுக்காருக்கு சிரிப்பு அடக்கவே முடியலை. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே சொன்னாலும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா பத்து நாள் அதை பண்ணுவேன், பரோட்டா ஏதாச்சும் வாங்கி கொடுத்தா அப்படியே மாறிடுவேன். அதனால எல்லோரும் என்னை பார்த்து சிரிச்சாங்க. பரவாயில்லை, நம்ம வந்து கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணி ஃபைவ் கேஜி கம்ப்ளீட் பண்ணுறோம், கம்மி பண்ணுறோம். இந்த டாஸ்க்கையும் என் வீட்டுக்கார் டாஸ்க் பண்ணியிருக்காங்க. நீ மட்டும் வெயிட் லாஸ் பண்ண அப்படின்னா நான் வந்து உனக்கு கிஃப்ட்டு பண்ணுறேன் அப்படின்னு ஒரு அண்ணாவும் சொல்லியிருந்தார். நீ மட்டும் ஃபைவ் கேஜி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக உனக்கு வந்து நான் கிஃப்ட் வாங்கி தரேன் எம்மான்னு வேறு சொல்லியிருக்காரு. நம்ம கண்டிப்பாக குறைக்கணும், கண்டிப்பாக குறைக்கணும். பாருங்கள், தனியாக நடக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு தைரியம் வந்துச்சு. ஏன்னா எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட மட்டும்தான் வாக்கிங் போவேன், தனியாக எங்கேயும் கீழே கூட இறங்குறது இல்லை. எங்கே போனாலும் கேண்டீன் போனாலும் அக்கா உடனே வாங்கக்கா கீழே போகலாம் அப்படின்றவேன். இன்றைக்கி உடம்ப குறைக்கணும், ஃபைவ் கேஜி டார்கெட் முடிக்கிறோம். என்னென்ன சாப்பிட்றோம் என்னென்ன பண்ணுறோன்றதை எல்லாத்தையும் வீடியோவில் போடுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். ஃபேஸெல்லாம் பாருங்கள் எவ்வளோ குண்டாயிருச்சுன்னு. ஆனால் இன்னும் விட்டு விட்டு போனோன்னா ஹண்ட்ரடை தொட்டிடுவோம் போல். அந்தளவுக்கு வேணாம், நம்ம அதுக்குள்ளேயுமே செவன்ட்டி வரப்போகிறோம். ஓகே, எப்படி குறைப்போம் தெரியலை. நான் என்னமோ தனியாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. உங்கள் கூடலாம் பேசிகிட்டே நடக்கிறேன்னா எனக்கு தனியாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்லை, ஜாலியாக இருக்குது. ஏன்னா நம்ம கூட உடனே எடுத்தோடனே அப்படியே ஹெவியாக நடக்கிறோம் அப்படிலாம் பண்ண முடியாது. இல்லாட்டி எனக்கும் பேசாமலாம் யாரு கூடயும் இருக்க முடியாது. அதனால் அப்படி உங்கள் கூட பேசிக்கிட்டே இன்றைக்கி ஒரு ஒன் ஹவர் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவர்லாம் நான் பேசினேன்னா நீங்கள் வந்து செல்லை கீழே வச்சுட்டு போயிடுவீங்க. அதனால சும்மா என்ட்ரி மட்டும் கொடுத்துட்டு அடுத்து நம்ம என்னென்ன காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்ன சாப்பிட்றோம் ரொட்டீன்னு மட்டும் காமிப்போம். ஓகேவா? என் கூடயும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னா வாங்க, நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பண்ணலாம். யார் யார் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பண்ண பண்ண எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். அதனால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பண்ணுங்கள், நம்ம எல்லோரும் சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகே ஓகே நான் சாப்பிட்றத உங்களுக்கு என்னென்ன சாப்பிட்றேன் மார்னிங்லேருந்து நைட் வரைக்குன்றதை காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன் ஹவர் வந்து வாக்கிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். அறுபது நாள் சேலஞ்சு, அதுக்குள்ளே ஃபைவ் கேஜி கம்மி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். அறுபது நாளில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஒன் ஹவர் வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். நான் தொப்பை குறைக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சிம்பிள் மெத்தட் தான் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து டயட்டில் இருக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா, நான் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு நாள் டாக்டர்கிட்ட கேட்டிருந்தேன் தொப்பை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு. அவங்க சொல்லியிருந்தாங்க, நூறு ஊக்கி உங்களால் என்னைக்கு போட முடியுதோ அன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு தொப்பையே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
அதனால வந்துட்டு இன்றைக்கி இருந்து நான் ஒரு முப்பது உக்கி மட்டும் போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த மூணை மட்டும் நான் கண்டிப்பாக வந்து அறுபது நாள் சேலஞ்சில் பண்ண போகிறேன். எவ்வளோ வெயிட் லாஸ் ஆகிருக்கேன், எவ்வளோ ஸ்ட்ரக்சர் வருது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன்.
வாக்கிங் போயிட்டு வந்துட்டு வெறும் வயிற்றுலேயே செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி மூணு கிலோ இருக்கேன். இதுலேருந்து அஞ்சு கிலோ நம்ம கம்மி பண்ணுறது தான் நம்மளோட அறுபது நாள் சேலஞ்சேவும். ஃபஸ்ட்டு வந்து வார்ம் அப் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பண்ணுறேன், எல்லாமே தெரிஞ்ச மாதிரி நான் பண்ண கிடையாது. எனக்கு என்னென்ன தெரியுமோ வார்ம் அப் பண்ணிட்டு தான் ஃபஸ்ட்டு எது பண்ணாலும் நமக்கு கை கால் வலிக்காது அப்படின்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச வார்ம் அப் பண்ணிகிட்ருக்கேன். நானும் மொபைலில் தான் பார்த்துட்டு யூடியூப் பார்த்து தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்ச வார்ம் அப் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு முப்பது உக்கி இன்னைக்கு அப்படியே போக போக பத்து இருபதாக கூட்டிகிட்டே போகணும். அதுக்கடுத்து நூறு நம்ம டார்கெட்டு உக்கிலையும். அப்புறம் இந்த மிஷின் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன் தொப்பை குறைக்கிறதுக்கு. இதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு எனக்கு எக்ஸாம் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நான் ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு இருந்து அதுவும் ப ஃபிஃப்டீன் மினிட்ஸாக கூடும்.
வாக்கிங்கு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண பிறகு இது வந்து மூணாவது டம்ளர் தண்ணி குடிக்கிறது மூணு லிட்ரு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்.
மார்னிங் வந்துட்டு ஓட்ஸ் கஞ்சி தான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இந்த ஒரு பவுல் நிறையா. பதினோரு மணிக்கு ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டேன், ரொம்ப பசி இருந்ததுனால. அப்புறமா லஞ்சுக்கு வந்துட்டு கொஞ்சமாக சாப்பாடு, முள்ளங்கி கூட்டு, வெண்டைக்காய் பொரியல், கேரட் பொரியல் எடுத்துக்கிட்டேன். ஒரு சி ஈவினிங் ஒரு four o'clock four thirty இருக்கும். கொஞ்சம் சுண்டலை அவிச்சது, எதுவுமே போடல, உப்பு மட்டும் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டேன். கரெக்டாக ஒரு ஏழரை ஏழே முக்கால் இருக்கும். அப்போ வந்து நைட் டின்னரு.
நைட்டு வந்துட்டு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி, மதியானம் வச்சு முள்ளங்கி கூட்டு. இதோட நம்ம ஃபஸ்ட்டு டே டயட்டு வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். இன்னும் வந்து ஃபிஃப்டி நைன் டேஸ் இருக்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப கொடுமையாக இருக்குது.